Hi all of you. இன்றைக்கி நாம் டே பை டே ஏடிஎம்மில் எமோஷனல் சம்மந்தமான முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை இதில் நம்ம தமிழ்நாட்டை பற்றி, இந்தியாவை பற்றி சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் இது நீங்கள் கன்ஃபார்ம் பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி வாங்க வீடியோ பார்க்கலாம். நம்மளை விட்டு யாராவது பிரிஞ்சு போனாங்க அப்படின்னா, அப்படி இல்லைனா நம்மளை விட்டுட்டு இந்த உலகத்தில் இல்லாமல் வேறு உலகத்துக்கு போனாங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நம்ம அவங்கள மிஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்கள நம்ம லைஃப்பில் மிஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சின்ன குழந்தையோட எடுத்துக்கங்களேன், ஸ்கூல் போகும்போது ஃபஸ்ட் நாள் போகிறாங்க அப்படின்னா அம்மா விட்டு போகவே மாட்டாங்க, அழுதுகிட்டே தான் ஸ்கூலுக்கு போவாங்க. அதுவும் ஒரு மிஸ் பண்ணுற ஒரு ஃபீலிங் தான், சரிங்களா? அதே மாதிரி லைஃப்பில் ஒவ்வொருத்தவங்களும் சரி, சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த சேடுன்ற ஃபீலிங் எல்லாத்துக்குமே இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஆணாக இருக்கட்டும், அட்லீஸ்ட் அடுத்தது உமனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த சேடுன்ற ஃபீலிங் வரதான் செய்யும், சரிங்களா? அதற்காக யாருமே நீண்ட நாட்களுக்கு அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்பில் நிறைய பேர்த்த இழந்துடுவோம், சரிங்களா? அதனால் நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய விஷயத்தை ஃபீல் பண்ணணும். பண்ணிவிட்டு திரும்ப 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 அதே விஷயத்தை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது, சரிங்களா? வயசில் பெரியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எவ்வளோ ப்ராப்ளத்தை தாண்டி வந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட நிறைய விஷயம் கற்றுக்கலாம், சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கான்செப்ட்டில் ஒவ்வொரு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துருப்பாங்க. அதே மாதிரி பெரியவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கங்க. முக்கியமாக இது மாதிரி கவலை கொள்கிற விஷயத்தை எல்லாமே நீங்கள் விட்டுணும் அப்படின்னா, நீங்கள் பெரியவங்கள்ட்ட நிறையா அட்டாச்மெண்ட் இருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நீங்களும் அதிகமாக கவலைப்படுறதை விட்டுடுவீங்க, சரிங்களா? எப்போவுமே கவலைப்படுற விஷயத்துக்காக கவலைப்பட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம். அதனால் மேக்ஸிமம் கவலைப்படுறதுலேருந்து வெளியே வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? தனிமையை அதிகமாக விரும்பாதீங்க. விரும்புனீங்க அப்படின்னா அது உங்களை அதிக அளவு கவலைப்படுற அளவுக்கு உங்களை மாற்றிடும், சரிங்களா? எல்லாத்துக்கூடயும் சேர்ந்தே இருங்க, சரிங்களா? லைஃப்பில் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து இருந்தால் தான் இருக்கும். அப்படி நீங்கள் சேர்ந்து இல்லை அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிட்டே இருக்கும். அதுவும் நீங்கள் தனிமையில் இருக்கிற மாதிரி தான் எப்பயுமே தோணிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லைஃப்பில் நம்ம முன்னேறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அந்த இடத்துல இருந்து டவுன் ஆகிக்கிட்டே தான் இருப்போம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் நிறையா மூவிஸில் கூட பார்த்துருப்பீங்க, விட்டுட்டு போகிறவங்கள நினச்சி லைஃப்பில் நிறைய பேர் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டு இருந்திருக்கவங்கள நீங்கள் மூவிஸ்லேயே பார்த்துருப்பீங்க. அது ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிளாக நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நீங்கள் கஷ்டப்படுற விஷயத்தை யார் கூடயாவது ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களை ரிலீஃபை பண்ணி விடுறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகளை உருவாக்கி தரும், சரிங்களா? அப்படி உங்களோட கஷ்டத்தை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் லைஃப்பில் நிறைய டவுன் ஆகிட்டே போவீங்க, சரிங்களா? டவுன்ன்றது வந்து லைஃப்பில் நீங்கள் ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு போக முடியாத அளவுக்கு பெரிய முற்றுப்புள்ளியாகவே நின்றோம், சரிங்களா? நீங்கள் அங்கேயே நிற்கிறீங்களா, இல்லை அந்த இடத்த விட்டுட்டு என்னாலையும் முன்னாடி வர முடியும்னு சொல்லிட்டு முன்னோக்கி போகிறீங்களா அப்படின்றது தான் உங்களோட தனித்திறமைன்னே சொல்லுவாங்க, சரிங்களா? இன்றைக்கி நாம் சோகன்ற தலைப்பு எடுத்ததுக்கு முக்கிய காரணமே நம்ம இந்தியாவில் நடக்கிற அதிகமான சாலை விபத்துகளுக்காக தான். அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா சாலை விபத்துகள் வந்துட்டு நம்ம இந்தியாவில் அதிகமாக நடக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக நம்ம ஓவர் ஃபாஸ்ட்டாக போகிறது, தூக்கத்தில் ஓட்டுறது, குடிபோதையில் ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சாலை விதிகளை அதிகமாக நம்ம மதிக்கிறதே கிடையாது. அதனாலேயே நிறையா விபத்துக்கள் வந்து நம்ம இந்தியாவில் ஏற்படுது. அப்படி இந்தியாவில் ஏற்படுறதுல ஃபஸ்ட் இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், ஷார்ட்டாக யூபி அப்படின்னு சொல்லுவாங்க. யூபியில் தான் அதிகமான ஆக்சிடென்ட் நடந்து உயிரிழப்பு நடக்குது, சரிங்களா? அடுத்தபடியாக நம்ம தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாட்டில் சாலை விபத்துகள் இரண்டாவது இடத்துல இருக்குது.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான வேகமாக ஓட்டுறது, தூக்கத்தில் ஓட்டுறது, குடிபோதையில் ஓட்டுறது, அது மாதிரியான விஷயங்களும், அது மட்டும் இல்லாமல் சாலை விதிகளை சரியாக மதிக்காமல் நடக்கிறதுனாலையுமே இது மாதிரி முக்கியமான உயிரிழப்புகள் நடைபெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மேக்ஸிமம் சாலை விதிகளை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த உயிர் பிழைப்பிலிருந்து தப்பிச்சிக்கலாம், சரிங்களா? அதனால் கம்பல்சரி எல்லாருமே சாலை விதிகளை மதித்து நடக்கணும்னு இன்னிலிருந்து முடிவு எடுத்துக்கோங்க, சரிங்களா? நம்ம இந்தியாவில் தான் அதிகமான சாலை விபத்தில் உயிரிழப்பு நடக்குது. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. Bye friends.